வணக்கம் நண்பர்கள். காஷ்மீரில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த செயல் ஒரு கோழைத்தனமான செயல் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம மட்டும் சொல்ல போகிறது இல்லைங்க. இந்த தாக்குதலுக்கு உலகம் முழுக்க அனைத்து நாடுகளுமே இது ஒரு கோழைத்தனமான செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோழைத்தனமான செயலுக்கு காரணம் கடந்த 60 வருஷமாக காங்கிரஸ் என்ற கோழைகள் இந்தியாவை ஆட்சி செய்ததுதான் அதற்கு காரணம். இன்னைக்கு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு, காசாவை சேர்ந்த தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தப்பட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாகவே 1500 அப்பாவிகள் சுட்டுக் கொன்னாங்க. அதற்கு எதிர்வினை ஆற்றும்படியாக இஸ்ரேலை சேர்ந்த இராணுவத்தினர் கடந்த 2 வருஷமாக மிகப்பெரிய அளவில் தீவிரவாதிகளை தாக்குதல் நடத்தி தீவிரவாதிகளை ஒட்டுமொத்தமாக முடிச்சிருக்காங்க. அதாவது கடைசி தீவிரவாதி அழியும் வரை அந்த போர் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக 1 லட்சம் அப்பாவி மக்கள் உள்பட தீவிரவாதிகள் உட்பட 1 லட்சம் பேரை மரணமடை செய்திருக்காங்க இஸ்ரேல் இராணுவத்தினர். அப்படி அப்பாவி மக்கள் செத்தாலும் எந்த விதமான தவறும் கிடையாது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அப்பாவி மக்கள் தான், காசாவை சேர்ந்த அப்பாவி மக்கள் தான் ஹமாஸ் என்ற தீவிரவாதி குழுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதன் காரணமாக அந்த விளைவாக தான் இன்னைக்கு அப்பாவி மக்களும் செத்து மடிந்திருக்கிறார்கள், 1 லட்சத்துக்கும் மேற்பட்டார். அதே போல கடைசி தீவிரவாதி பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதி அழியும் வரை பாகிஸ்தான் மீது மிகப்பெரிய தாக்குதலை இந்தியா நடத்தணும். அதுவும் தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில பாகிஸ்தானுக்கு எதிரான, அதாவது தீவிரவாதிகளுக்கு எதிரான மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நமக்கு இந்தியாவை ஆட்சி செய்த பாரதிய ஜனதா கட்சி மீது ஏராளமான முரண்பாடுகள், மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் காஷ்மீர் விவகாரத்திலையும் உலக விவகாரத்திலையும் மிக சரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அதனால இந்த கோழைத்தனமான தாக்குதல் நடத்த தீவிரவாதிகளை இரும்பு கரம் கொண்டு இந்திய இராணுவத்தினர் அடக்கும், பாரதிய ஜனதா கட்சி அடக்கும் அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு சாதாரண மக்களாகிய நாம் அனைவரும் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். அடுத்ததாக கடந்த கால உலக அரசியல் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானுக்கு முழுமையாக ஆதரவு அளித்திருந்தது அமெரிக்கா. ஆனால் இன்னைக்கு நிலைமையே வேற. இந்தியாவின் பக்கமாக முழுமையாக ஆதரவு கரம் நீட்டியிருக்கிறது அமெரிக்கா. அதற்கு காரணம் அமெரிக்கா என்ற மிகப்பெரிய வல்லரசு நாடும் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு 60 ஆண்டு காலமாக நம்ம தீவிரவாதிகளால் பாதிக்கப்பட்டிருந்தோம். அப்பொழுதெல்லாம் கையை கட்டி வேடிக்கை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்த உலக நாடுகள் கடந்த 20 வருஷமாக தீவிரவாதத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தீவிரவாதத்தால் பாதிக்கப்படாத நாடே இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு தான் இன்னைக்கு உலக நாடுகள் வந்திருக்கிறது. அதுவும் அமெரிக்கா ட்வின் டவர் பிளாஸ்டுக்கு பிறகு தீவிரவாதிகள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுத்து இந்தியாவுக்கு ஆதரவு கரம் நீட்டியிருக்கிறது. காரணம், இந்தியா தான் உலகிலேயே தீவிரவாதத்தால் நீண்ட நாளாக பாதிக்கப்பட்ட நாடு. அந்த அடிப்படையில் இந்தியாவுக்கு ஆதரவாக America, Russia, German, France, Italy போன்ற நாடுகள்லாம் ஆதரவு கரம் நீட்டி தோளோடு தோள் நீட்டிருக்கிறது. இந்த சமயத்தில் இதுதான் மிக சரியான சமயம். கடைசி தீவிரவாதி, பாகிஸ்தானை சேர்ந்த கடைசி தீவிரவாதி அழிக்கப்படும் வரை இந்தியா பாகிஸ்தான் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். சரி, இந்த காஷ்மீரில் இந்த தீவிரவாத சம்பவம் எங்கே நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பகில்காம் அப்படிங்கிற இடத்துல நடந்திருக்கு. இந்த இடம் ஒரு குட்டி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படுகிறது. அந்த இடத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. ஆர்டிகல் 370 பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடந்த கால, அதாவது போன 5 ஆண்டு காலத்தில் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டு முழுமையாக காஷ்மீர் ஒரு அமைதியான மாநிலமாக பாரதிய ஜனதா கொண்டு வந்திருக்கிறது. அங்கே முஸ்லீம் மதத்தை மட்டும் சேர்ந்தவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். இந்தியாவில் மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்களும் அங்கே போகணும். அதன் மூலமாக சுற்றுலா தலம் பெருகும், வருமானம் பெருகும், காஷ்மீர் ஒரு அமைதியான மாநிலமாக இந்தியாவுக்கு இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு பாரதிய ஜனதா கட்சி மிக நன்மை அருமையான நடவடிக்கைலாம் எடுத்திருந்தாங்க. அதன் விளைவாக சுற்றுலா தலம் அங்கே மிக பிரபலமாக இருந்திருக்கிறது. இந்த நேரத்தில் தான் 4 தீவிரவாதிகள் அந்த சுற்றுலா தலத்தில் ஊடுருவி 27க்கும் மேற்பட்ட அப்பாவிகளை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒருவர் இஸ்ரேல் நாட்டை சேர்ந்தவர், இன்னொருவர் இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். மொத்தம் 26 பேர் சுட்டுக் கொண்டிருக்காங்க. ஆண்களை எல்லாமே பேண்ட்டையும் ஜட்டியும் கழட்டி சொல்லிட்டு சுன்னத் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு சுட்டு கொண்டிருக்காங்க. சுன்னத் பண்ணியிருந்தா அவன் வந்து இந்து முஸ்லீம், இல்லைனா இந்து அப்படிங்கிற அடிப்படையில் சுட்டு கொலை செஞ்சிருக்காங்க. கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு கணவன், மனைவி, தன்னுடைய மகன் 3 பேரும் அந்த சுற்றுலா தலத்துக்கு போயிருக்காங்க. அவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். தன்னுடைய மகனுக்கு உணவு வேண்டி அந்த தந்தை அருகில் இருக்கிற உணவு கடைக்கு போய் உணவு வாங்க போயிருக்காங்க. நீண்ட நேரமாகியும் வரல. அதன் காரணமாக ஒரே மக்கள்லாம் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்திருக்காங்க. அதை பார்த்த அந்த நபருடைய மனைவி என்னன்னு போய் பார்க்குறப்ப அவருடைய கணவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். பக்கத்தில் தீவிரவாதி துப்பாக்கியோடு நின்றுட்டு இருக்கான். அந்த நேரத்தில் அந்த தாய் என்னையும் என்னுடைய மகனையும் சுட்டுக் கொல்லுங்க அப்படின்னு கேட்டதற்கு, நான் உன்னை சுட்டுக் கொல்ல மாட்டேன், நீ போய் modi சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மிக அகங்காரமாக பேசியிருக்கிறார். இப்படிப்பட்ட எந்த விதமான கொள்கையும் மனிதாபிமானம் இல்லாத குற்றவாளிகள் கண்டிப்பாக சுட்டுக் கொல்ல வேண்டும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இந்த சம்பவம் இப்ப நடப்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவுடைய துணை அதிபர் ஜேடி வான்ஸ் வந்து 4 நாள் சுற்றுப்பயணமாக இந்தியாவுக்கு வந்திருக்கிறாரு. இந்த சமயத்துல தீவிரவாதிகள் இந்த ஒரு கோழைத்தனமான செயலை செஞ்சிருக்காங்க. அதற்கு காரணம் இந்த நேரத்தில் இந்த சம்பவத்தை செஞ்சு உலகம் முழுக்க காஷ்மீர் பக்கம் தங்களுடைய கவனத்தை திரும்ப செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதில் அவர்கள் வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்தியாவுடைய பிரதமர் modi அவர்கள் 2 நாள் சுற்றுப்பயணமாக சவுதி அரேபியா போயிட்டு இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு உடனடியாக தன்னுடைய சுற்றுப்பயணத்தை ரத்து செஞ்சுட்டு இந்தியாவை திரும்பி இருக்கிறாரு. அதே போலவே உள்துறை அமைச்சர் ameth shah அவர்கள் உடனடியாக காஷ்மீர் சென்று விரைந்திருக்கிறார். அங்க இருக்க ராணுவ தலைவர், ராணுவ அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி எப்படிப்பட்ட எதிர் நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் அப்படின்ட்டு ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இஸ்ரேல் எப்படி காசா மீது மிகப்பெரிய போரை நடத்தி திருப்பி அடிச்சோ அதே போலவே இதுதான் மிக அருமையான சந்தர்ப்பம் பார்க்க இந்தியாவுக்கு. ஒரு 60 வருஷமாக, இப்போ 15 வருஷம் காங்கிரஸ் கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி சேர்த்து 75 வருஷமாக தீவிரவாத செயலில் ஈடுபட்டிருக்கும் பாகிஸ்தானை ஒடுக்குவதற்கு இதுதான் மிக சரியான சந்தர்ப்பம். அதனால பாரதிய ஜனதா கட்சி மிக முனைப்புடன் முழு பலத்தையும் கொண்டு இந்த தீவிரவாதத்தை முழுமையாக அழிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல சாதாரண குடிமக்களாகிய நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த இடத்துல நிற்க வேண்டும். அடுத்த பதிவு சந்திக்கலாம். நன்றி.